ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய நிறுவனரும் தலைவருமாகிய thiyagu ஐயா வணக்கம். jallikattu பொறுத்தவரை வருவது, இன்று மனித சமூகம் அறிவியலில் எங்கோ சென்று விட்டது. தமிழன் பாரினில் மிகப்பெரிய இடத்துக்கு போயிட்டான். தமிழன் 2000 வருடங்களுக்கு முன்பு நாம் விளையாட விளையாட்டு என்பதற்காக ஒரு ஐந்தறிவு கொண்ட ஒரு விலங்கை அடக்குவது என்பது பகுத்தறிவின்படி சரியாவதுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இன்னொன்று, மார்க்சிய அடிப்படையில் எந்த ஒரு உழைப்பும் எதையாவது உற்பத்தி செய்யணும், இந்த சமூகத்துக்கு ஒரு உற்பத்தி செய்யணும். இந்த ஜல்லிக்கட்டில் மாட்டுடன் போராடுகிற தமிழன் எதை இந்த சமூகத்துக்கு உற்பத்தி செய்கிறான் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருதுல்ல. அவனுடைய உழைப்பு சரியானது தானா அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல.
நம்ம காளை அடக்குதல் என்று இதுக்கு பேர் இல்லை, ஏறு தழுவுதல். காளையை தழுவிக்கொள்றோம். யாரை தழுவுவோம்? பகைவனை போய் தழுவிக்கொள்வோமா? இந்த நட்போடு தழுவுதல், அதனுடைய திமிலை பிடித்து அதன் மீது தாவி ஏறி தழுவுதல், அது ஒரு கணப்பொழுதோட சரி. அந்த சல்லி என்று கயிற்றில் கட்டப்பட்டிருக்கிற ஒன்றை அவன் அவிழ்த்து எடுத்துக்கொள்கிற அளவுக்கோ ஒரு பரிசு பொருளை பெறுகிற அளவுக்கோ இன்னைக்கு அது கூட இல்லை. நீங்க ஒரு உறுதியா தழுவிட்டீங்கன்னா முடிச்சு வச்சு விட்டு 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 அப்படின்னு உடனே அவனுக்கு பரிசு அறிவிச்சிடுறாங்க. அந்த மாதிரிதான் இன்னைக்கு இருக்கு. அது போய் அடக்குதல் ரொம்ப, அதாவது காளைக்கும் மனிதனுக்குமான சண்டை மாதிரி. ஆனா நான் கேட்கிறேன், வளர்ச்சி பெற்ற ஸ்பெயின் நாட்டில் இன்னைக்கும் என்ன நடக்குது? போர்ச்சுகல் என்ன நடக்குது? பல மேற்கத்திய நாடுகளில் இது போன்ற விளையாட்டுகள் இருக்கா இல்லையா? ஸ்பானியர்கள் போய் குடியேறிய தென் அமெரிக்காவில் இந்த விளையாட்டுகள் உண்டா இல்லையா? நடக்குது. ஏன்னா விளையாட்டை எந்திரத்தனமாக நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. எந்திரத்தனமாகன்னு சொன்னா இப்ப பொருளாக்கத்துக்கும் அதுக்கும் என்ன தொடர்புன்னு கேட்டீங்க. ஏன் பொருளாக்கத்தோடு தொடர்புடையதா இருக்குன்னா, நீங்கள் வண்டியில் பூட்டுவதற்கும் ஏரில் பூட்டுவதற்கும் என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா காளைகளை பழக்க வேண்டியிருக்கிறது. அந்த பழக்குவதனுடைய தேவை விளையாட்டாக வெளிப்படும். ஒரு பகுதி உண்மையிலேயே பழக்கு, ஒரு பகுதி அதிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு அழகியல் கூறு, ஒரு ஈஸ்தட்டிக் ஃபார்ம் ஆஃப் ப்ரொடக்ஷன். அதுக்குதான் இது இப்படி வந்துருது உங்களுக்கு. இது எல்லா விளையாட்டுகள்லையுமே நீங்க பொருளாக்கத்தோடு அதை தொடர்புபடுத்தி பார்க்கலாம். அந்த தொடர்புபடுத்தி குறிபார்த்து சுடுறது இருக்குன்னா வேட்டைக்கு பிறகுதான் அது வந்துச்சு. இப்ப இன்னைக்கு நம்ம அந்த குறிபார்த்து சுடுறதுல ஒரு புலியையோ யானையோ வேட்டையாடுறதை நம்ம ஒத்துக்கிறது இல்லை. அது சட்டப்படி குற்றம். சல்மான் கானா இருந்தாலும் மான சுட்டாருன்னா ஜெயிலுக்கு போகணும். ஆனா நம்ம அதுக்கு பதில் என்ன பண்றாங்க, இப்ப ஒலிம்பிக் போட்டிகள்ல சுடுற போட்டியெல்லாம் இருக்கு, சுடுதல் போட்டியை கைவிடலை. ஆனா எப்படி வச்சிருக்கிறோம், அது அட்டைகள். அந்த பறவைனா அது பறக்கக்கூடிய ஒரு ஆப்ஜெக்ட். அந்த சுடுதலின் இலக்கு வந்து நகர்ந்து கொண்டே இருக்கும். அந்த மூவிங் ஆப்ஜெக்டை சரியா சுடணும். இப்படி நிறைய இருக்கு. இப்ப நம்ம இன்னைக்கு வால்போர் நடத்துறது இல்லை. ஆனா என்ன பண்றோம், இந்த ஃபென்சிங் என்று கூர்மையான கத்திகளை கொண்டு சண்டையிடுகிற போட்டி, மல்யுத்தம், குத்துச்சண்டை எல்லாமே இருக்கு. இது எல்லாமே ஒரு வரம்புக்குட்படுத்தப்படணும், ஒழுங்குமுறைக்குட்படுத்தப்படணும், விதிகளுக்கு அடங்கியதாக மாற்றப்படணும். ஆனால் இந்த விளையாட்டுகள் பண்பாட்டிலிருந்து நீங்கி செல்வது என்பது அந்த சமூகம் விரும்பி செய்யும் போதுதான் நடக்கும். அதற்குரிய கட்டம் வந்ததற்கு பிறகு அதை யாரும் நாம் காப்பாற்றிக் கொண்டிருக்க முடியாது. இன்னைக்கு சதுரங்கம் விளையாடுகிற அளவுக்கு நம்ம ஆடுபுலி ஆட்டம் விளையாடிட்டு இல்லை. ஏன்னா அதுக்கு இன்னொரு வந்துடுச்சு, ஒரு போர்க்கலையை விளையாட்டாக. சதுரங்கம் எவ்வளவு அழகான விளையாட்டு பாருங்க. உண்மையிலேயே அரசியலிலானாலும் போர் தொழிலிலானாலும் ஒருவர் தேர்ச்சி பெறுவதானால் என்னுடைய கருத்து, சதுரங்க விளையாட்டில் அவர் தேர்ச்சி பெறுவது மிகச் சிறந்தது. எதை விட்டு கொடுக்கணும், எதை ஏற்றுக்கொள்ளணும், எதை கொடுத்து எதை பெறணும், எப்படி முன்னேறி செல்லணும், எப்படி வலு குறைந்த நிலையிலிருந்து வலுக்கூடிய நிலைக்கு முன்னேறணும். அதுல கூட பாத்தீங்கன்னா ராஜாவை வெட்டுறதில்லை, அவர் அரெஸ்ட் பண்றது மட்டும்தான், செக்மேட் மட்டும்தான். அந்த மாதிரி இந்த போர்க்கலையிலும் சில அறங்களை சதுரங்கமே கற்பிக்கிறது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்மை பகடைகளாக பயன்படுத்துகிறார்கள். இந்த பகடைகள் என்று சொல்லக்கூடிய அந்த அதுல வரக்கூடிய சிப்பாய்கள் இருக்காங்க பாருங்க, அது ஒரு குறியீடு, அது மாதிரி பயன்படுத்துறாங்க. எனவே நாம் இந்த விளையாட்டுகளை விளையாட்டுகளா பார்க்கணும். விளையாட்டுகளே இல்லாமல் மனிதன் வெறும் சோற்றால் அடித்தவன், வயல்ல இறங்கி உழட்டும், அறுவடை பண்ணட்டும், அரிசி கொண்டு வந்து குத்தி சாப்பிடட்டும், நெசவு செய்து சட்டை உடுத்திக்கட்டும், செங்கல் செய்து சூளைகள்ல செங்கல் செய்து வீடு கட்டி போடட்டும், இதான் வாழ்க்கை என்று ஆயிடக்கூடாது. அது மனிதனுக்கு ஒரு ஆன்ம வாழ்க்கையே இல்லாம போயிடும். மனிதன் எந்த அளவுக்கு அவனுடைய உடலியல் தேவைகளிலிருந்து விடுபடுகிறானோ அந்த அளவுக்கு அவனுக்கு ஒரு ஆன்ம வாழ்க்கை அமைகிறதுன்னு மார்க்ஸ் சொன்னார். இந்த சமூகம் அவனை உடலியல் தேவைகளோடு கட்டி போட்டு வைத்திருக்கிறது. உடலியல் தேவைகளுக்காக உழைப்பது எவ்வளவு குறைகிறதோ அந்த அளவுக்கு அவனுடைய உடலியல் தேவைகளுக்கு அப்பாற்பட்ட மன மகிழ்ச்சி இதெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. அப்ப இதனுடைய ஒரு அடையாளம் தான். ஒன்னே ஒண்ணு என்ன பண்ணல, நம்ம இஸ்ரேல்ல எல்லா மாணவர்களும் கட்டாயமா ராணுவத்துல சேவை செய்யணும் மாதிரி தமிழ்நாட்டுல எல்லா இளைஞர்களும் காளையை அடுக்கணும் என்று நம்ம ஒண்ணும் நிபந்தனை போடலையே.
அல்லது ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னால ஒரு காளையை அடக்கிட்டு போட்டு கொடுக்குறேன்னு யாரும் இன்னைக்கு நிபந்தனை போடல. அப்படி போட்டா எத்தனை பேர் கல்யாணம் நடக்கும் உங்களுக்கு? அதனால அப்படியெல்லாம் இல்லை. விரும்புகிறவர்கள் விளையாடுகிறார்கள், வேடிக்கை பார்க்கிறவர்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள், அதற்குரிய காளைகளை வைத்து பழக்குகிறவர்கள் பழக்குகிறார்கள். அவங்களோட இது முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேல இது கட்டாயம் திணிப்போ இல்லை. நாம முடிந்தால் பயிற்சி எடுத்துக்கொண்டு போய், இதுல கூட ஆண் பெண் வேறுபாடு இன்னைக்கு இருக்கு. பெண்கள் காளை வளர்க்கிறாங்க. ஏன் காளை அடக்குவதில் பெண்கள் இல்ல? இருந்தா நல்லது, அது ஒரு சமத்துவத்தின் அடையாளமா இருக்கும். பெண்கள் முன் வந்தால் நம்ம ஊக்கம் கொடுக்கலாம். இல்ல நம்ம கட்டாயப்படுத்தி பெண்கள்லாம் இதை போய் கத்துக்குங்க என்று நம்ம தள்ளிவிட முடியாது. அதனால இப்படிதான் நம்ம அதை பார்க்கணும். எப்படி இருக்குதோ take it as it is, எப்படி இருக்கோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்வோம். ஏற்றுக்கொண்டு அதை நல்லவற்றுக்கு பயன்படுத்துவோம், நல்ல விதமாக செலவிடுவோம். அவ்வளவுதான் செய்யணும்.
பெண்களுடைய பங்களிப்புங்கிறது ஜல்லிக்கட்டுல அதுக்கு காளை பராமரிப்பு மட்டும்தான்.
ஆமா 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 ஆமா. அவங்க வரணும், அவங்க முன் வரணும். முன் வருவதை நாம் வரவேற்கிறோம். முன் வந்தால் வருங்காலத்துல வரலாம், வரக்கூடாதுன்னு ஒன்றும் தடை இல்லை. எல்லாத்துலயும் சட்டங்கள் ஆள்வதும் பட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் மாதிரி காளைகளை அடக்கவும் நாங்கள் கன்னியர் வந்தோம்னு வந்தாங்கன்னா மகிழ்ச்சி. கன்னியர் மட்டுமல்ல, எல்லா பெண்களும் வரட்டும், வந்தால் வரவேற்போம்.
இல்லை, அதனாலதான் ஜல்லிக்கட்டுங்கிறது ஏதோ ஒரு ஆணாதிக்க விளையாட்டு, நிலவுடைமை சமூக விளையாட்டுங்கிற விமர்சனம் வருது.
நான் அப்படி சொல்றீங்க, நீங்க வந்து எந்த விளையாட்டு போட்டியிலேயாவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவான இலக்குகள், பொதுவான வரையறைகள் இருக்கா? நீங்க ஓட்டப்பந்தயமாகட்டும், ஸ்பிரிண்டா இருக்கட்டும், நீண்ட தூர பயணம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், கம்பூன்றி தாண்டுதல், எல்லாத்துலயும் ஆணுக்கு ஒரு ரெக்கார்டு பெண்ணுக்கு ஒண்ணு வச்சிருக்காங்களா இல்லையா? இப்ப கிரிக்கெட் அணியில ஆண் ஒரு அணி பெண் ஒரு அணி இருக்குதா இல்லையா? நீங்க விளையாட்டு போட்டிகள்ல வந்து அளவுகள் தீர்மானிக்கிற போது எடைகளை மட்டுமல்ல இதையும் பாருங்க. ஏன்னா இது இருக்கணும்னு விரும்பல நம்ம, ஆனால் இதுதான் வந்து இன்னைக்கு இருக்கிற யதார்த்த நிலை, கடந்த காலத்தினுடைய தொடர்ச்சி. இது எதிர்காலத்தில் மாறணும் என்பதுல எந்த ஐயமும் இல்லை, மாறும். இன்னைக்கு களத்தில் துப்பாக்கி ஏந்தி போரிடுகிற இடத்திலேயே ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இருக்கிறாங்க. அறிவியல் துறையில ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இருக்கிறாங்க. அதனால வேண்டி என்ன நடக்கும் உனக்கு? எல்லோரும் ஆணும் பெண்ணும் சரிநிகர் என கொள்வதால் அறிவில் ஓங்கி இவ்வையம் தழைக்குமா. எல்லாரும் சரிநிகர், ஆணுக்கு பெண் சமமான பெண்ணுக்கு ஆண் சமமோ இல்லை, ஆணும் பெண்ணும் சமம்.
இயல்பா காலங்காலமான வளர்ச்சி முறையினால, இயற்கையினுடைய அமைப்பினால சில வேறுபாடுகள் இருக்கு. அதை நாம வேறுபாடுகளை மனிதர்கள் கற்பித்து திணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிதான் நம்ம சொல்றோம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் சமூகம் ஒரு தாய் வழி சமூகம்னு சொல்லுது. தாய் வழி சமூகத்தில் தன்னுடைய பாலின தேர்வு, விலங்கு தேர்வு எல்லாவற்றையும் தேர்வு செய்தது பெண் தான். அப்படி இருக்கும்போது வேட்டையாடுகிற உரிமை பெற்ற, வேட்டையாடுகிற தகுதி பெற்ற ஒருவராக பெண் தான் இருந்திருக்கா, ஆண் இல்லை. அப்படிப்பட்ட வரலாற்றில் இப்ப பெண்களே பங்கேற்காத விளையாட்டுங்கிறப்ப நம்ம வரலாற்றில் என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா?
இந்திய அளவில் பல்வேறு விளையாட்டு போட்டிகளில் கேரள பெண்கள் முன்னணியில் இருப்பதற்கு ஒரு காரணம் நீங்க சொல்றது மாதிரி கேரளத்தினுடைய தாய்வழி சமூகம் ஒரு காரணமா இருக்கக்கூடும். எனக்கு உறுதியா தெரியாது, அதை பற்றி ஆய்ந்து பார்க்கணும். ஆனா இந்த தாய் தலைமையேற்ற மனித கூட்டம் என்பது தமிழ்நாட்டுல மட்டுமல்ல, உலகமெங்குமே அப்படித்தான். ஏன்னா ஆதி பொதுமை குமுகத்தில் மனிதர்கள் வேட்டையாடி வாழ்ந்த காலத்தில் அதற்கேற்ப அவர்களுடைய உறவுகள் அமைந்தன. பொருட்களை ஆக்கம் செய்கிற உறவு மட்டுமல்ல, மனிதர்களை ஆக்கம் செய்து இனவிருத்தி செய்கிற உறவுகளும் அப்படித்தான் அமைந்தன. அந்த நேரத்தில் ஒருவனுக்கு ஒரு பெண் அடையாளமாக தெரிந்தால் தாய் மட்டும்தான் தெரிவார். ஏன்னா தந்தை யாரா வேணாலும் இருக்கலாம், ஏன்னா பெண் மட்டும்தான் அடையாளத்துக்குரியவள். அதனாலதான் அது இயல்பாகவே தாய் தலைமையேற்றால் தாய் வழியில் அந்த சமூகம் அமைந்தது. அதுதான் ஒரு கணம் என்று அழைக்கப்பட்டது. எங்கல்ஸ் இதை பற்றி விரிவா எழுதியிருக்கார். இயற்கையின் இயக்கவியல் எழுதியிருக்கிறார். வால்கா முதல் கங்கை வரையில ராகுல் சாங்கிருத்தியாயன் எழுதியிருக்கிறார். அந்த பெண் தலைமையிலான சமூகம் தாய்வழி சமூகம் என்பது மனித குலத்தில் எல்லா பகுதிகளுக்கும் பொருந்தக்கூடியது. தொடக்கம் அப்படிதான். ஆனா தொடக்கம் என்பது அதனுடைய மிச்ச சுச்சங்கள் ஒரு சமூகத்தில் நீடிக்கின்றன, இன்னொரு சமூகத்தில் அவை அழிந்து போய்விட்டன அல்லது அழுத்தமான பதிவுகள் இல்லாமல் போய்விட்டன என்று சொல்லலாம். நம்முடைய தமிழ் சமூகத்தில் நாம் பெண்களுடைய அந்த தலைமை பங்கு என்பது சங்ககால புலவர்கள்ல எவ்வளவு பேர் பெண்கள் என்று பார்த்தாலே நமக்கு தெரிய வரும். அரசர்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய ஒருத்தியாக அவ்வை இருந்தார் இல்லையா? இந்த அவ்வைனா ஒருத்தர் இல்ல, ரெண்டு மூணு பேர் இருந்தாங்கன்னு சொல்றாங்க. ஆனா எப்படி அவ்வை பெண் தானே, அவை இளம் பெண்ணோ அல்லது முதுமை அடைந்தவளோ, ஆனா அவ்வை பெண் தான். அப்ப பாரியின் அவையில் இருந்தவள் அவ்வை, அதியமானிடம் அறிவுரை கூறியவள் அவ்வை, எத்தனையோ அவ்வைகள் வர்றாங்க. மன்னனை பார்த்து இடித்துரைக்கிற வல்லமை படைத்தவர்களாக இருந்தார். யாருன்னா அந்த பெண்கள். இப்ப சங்ககால புலவர்கள்ல தெளிவா தமிழ் புலவர்கள் இருந்திருக்கிறாங்க. தமிழ் சமூகத்தில் பெண்கள் முக்கிய பங்கு வைத்தது என்பதற்கு இதெல்லாம் சான்றா இருக்கு. அதே போல கல்வி அறிவில் ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல் இருந்த ஒரு காலம்லாம் இருந்துச்சு. ஆனால் இடையில் இந்த வர்ணசாதி சமூகம் ஆரிய பண்பாட்டு படையெடுப்பினால் இடையில் வந்து நுழைந்ததனுடைய விளைவு என்னன்னா, இந்த சாதிய சமூகத்தின் ஒரு கூறாக ஆணாதிக்கமும் வந்துடுச்சு. ரெண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது என்று அம்பேத்கர் விளக்கம். சாதி சமூகம் என்று எங்கிருந்தாலும் அது ஆணாதிக்க சமூகமா, ஆணாதிக்க சமூகம் என்று எங்கிருந்தாலும் அது சாதி சமூகமாகவும் இருக்கும். அதனால இந்த கூறுகள் வந்து நுழைந்திருக்கின்றன. இந்த நுழைந்திருப்பதை நாம் போற்ற வேண்டாம், நுழை பெருமையாக நாம் கருத வேண்டாம். இந்த சில திரைப்படங்களை பொம்பளைன்னா இப்படிதான்டா இருக்கணும் அப்படின்னு ரஜினி வசனம்லாம் பேசுவார் பாரு, அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அது வந்து பெண்ணடிமைத்தனத்தை ஊக்கப்படுத்துகிற நவீன முயற்சிகள். அதற்கு மாறாக துறைதோறும் துறைதோறும் ஆணும் பெண்ணும் நிகர் என்ற நிலையினை நாம் வளர்த்தெடுக்கணும். அதற்கு இந்த எல்லா விளையாட்டுகள் எல்லா துறைகளும் பயன்பட வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம்.
இல்ல, ஆதி காலத்தில் அப்படி இருந்திருக்குமான்னு கேட்கிறேன். பெண்கள் பிடிச்சிருப்பாங்கல்லன்னு கேட்கிறேன். அப்படி நடந்ததே இல்லையா?
நான் கொஞ்சம் கொஞ்சம் கேளுங்க. இந்த வேட்டை சமூகமாக வாழ்ந்த காலத்தில் இந்த விளையாட்டு போட்டிகள் என்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னா அவர்கள் காட்டு விலங்குகளிடமிருந்து தங்களை தாங்கள் பாதுகாத்துக் கொள்ளணும். ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்திடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளணும். ஒரு இடத்தில் தங்கி அமர்ந்து அவர்கள் வாழ முடியாது. அப்ப இடம் விட்டு இடம் பெயர்ந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். அப்ப அவர்களுக்குள் என்ன விளையாட்டுகள் நிலவின? ஏதோ விளையாட்டுகள் இருந்திருக்கும் ஒரு மனமகிழ்ச்சிக்கு, பொழுதுபோக்குக்கு ஓய்ந்திருக்கிற போது. ஆனா அதை பற்றி தெளிவான தகவல்கள் நமக்கு இல்லை. ஏன்னா இந்த மாடுகளை பழக்குவது என்ற கட்டம் அந்த ஆதி பொதுமை குமுகத்துல இல்லை. எனவே அப்பயே இந்த ஏறுதழுதல் வந்திருக்க முடியாது. திணைவழி சமூகமாக பிரிந்திருக்கும் போதுதான் இது வருது உங்களுக்கு.
jallikattu என்ற விளையாட்டை ஒரு தமிழர்கள் எப்படி பார்க்கணும், நமது தொன்மை வரலாறு பண்பாட்டு அடையாளமாக இருக்கின்ற வேளையில் அதன் மீது வருகின்ற விமர்சனங்களை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பது குறித்து ஒரு வரலாற்று ஆய்வாளராகவும் ஒரு தமிழ் உணர்வாளராகவும் அரசியல் பகுப்பாய்வு உணர்வுடன் இந்த விஷயத்தை பல்வேறு சமூக கலாச்சாரங்களுடன் கலந்து இந்த விஷயத்தை நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி நன்றி.